சினிமா என்பது அடித்தட்டு மக்களுடைய பொழுதுபோக்கு. அங்கிருந்து அரசியல் தலைவனை தேட ஆரம்பித்ததனுடைய விளைவுதான் இந்த கூட்டம். விஜய்க்கு எங்கே போனாலும் இந்த கூட்டம் கண்டிப்பாக வந்து சேரும்.
இந்த அளவுக்கு இந்த மக்கள் கூட்டினதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
திமுக அதிமுக மீது உள்ள வெறுப்பு. உதயநிதிக்கு இந்த கூட்டம் கூடலை.
Taste Daily. Taste the Daily.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டீக் 42 உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.
கே நேரு தான் அதிகமான இடங்களை கவுண்டர் தராரு. நீங்க அவர் மண்ணுல நிக்கிறாரு. எந்த மாதிரி தாக்கத்தை இது திமுகவுக்கு ஏற்படுத்தும்?
முதலமைச்சரை கேட்காம அவர் காவல்துறை கமிஷனருக்கு எதை வேண்டாம் உத்தரவு போடலாம், முதலமைச்சருக்கு கேட்கவே வேண்டியது. விஜயுடைய நிகழ்ச்சி தோல்வி அடையணும், அவ்வளோதான். நேருவை சசிகலா அவருடைய டி நகர் வீட்டில் பார்த்த ஆட்கள் இருக்கிறார்கள்.
எப்படி பேசுனா இந்த மாதிரி பரப்புரையில விஜய்க்கு எடுபடும் நீங்க நினைக்கிறீங்க?
அவரை இட்டாண்டு வந்துட்டு திருப்பி இட்டாண்டு கொண்டு போய் வீட்டில் விடுறதாயா எங்களுக்கு பிரச்சனை.
இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் தேவையாது.
நேரு பொறுப்பில் 20 சட்டமன்ற உறுப்பினர்கள் கோட்டைக்கு வரணும். கோட்டைக்கு வந்தால் தான் கோட்டையில் ஸ்டாலினுடைய கொடி பறக்கும். பார்த்துக்க, நான் பார்த்துக்கிறேன், நான் திருச்சியில் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்.
திருச்சி என்றால் இப்பொழுது நம்முடைய நினைவுக்கு வருவது நேரு.
ஜெயலலிதாவுக்கு ஒரு சசி, விஜய்க்கு ஒரு புஸ்ஸி. இந்த மூளைக்குள்ள யாரும் போக முடியாது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த சுற்றுப்பயணம், விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு, ஏற்கனவே பல்வேறு கட்டுப்பாடுகள் போட்டாங்க. இன்றைக்கி அந்த கூட்டத்தை பார்த்தீங்களா? அவங்க போட்ட நேரத்துக்கு உட்பட்டு கூட வர முடியல. அந்த அளவுக்கு ஒரு மக்கள் வெள்ளம் வந்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டு அரசியலே சினிமா கவர்ச்சியிலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டது. இது காங்கிரசுக்கு மாற்றாக 1967இல் ஆட்சி மாற்றம் நடந்த பொழுது அது முழுக்க முழுக்க சினிமா தளத்திலிருந்து தான் காங்கிரஸ் ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளமிட்டப்பட்டது. நீங்கள் அந்த காலகட்டத்தில் 1962இல் எம்ஜிஆருடைய சினிமா தாக்கம் மிக இந்த மக்களிடம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதே காலகட்டத்தில் சிவாஜி, எம்ஜிஆர் இரண்டு பேருமே ஒருவர் திமுக, ஒருவர் காங்கிரஸ். அதற்கு முன்பு இவர் திமுக, இவர் காங்கிரஸ். எம்ஜிஆர் காங்கிரஸில் இருந்தார், சிவாஜி கணேசன் திமுகவில் இருந்தார். திமுகவிலிருந்து காங்கிரஸாக மாறினார், காங்கிரஸ் திமுகவாக மாறியது. அப்போது தமிழ்நாட்டு மக்களிடம் அடிப்படையாகவே எந்த அரசியல், சினிமா சாராத அரசியல் போய் சேராமல் 1962 காங்கிரஸ் ஆட்சி காலம், பக்தவச்சலம் முதலமைச்சர். அப்பொழுது காங்கிரஸ் பண்ணையார் அரசியல், ஏழை எளியவனுக்கான அரசியல் இல்லை. அந்த காலகட்டத்தில் தான் சினிமா என்பது அடித்தட்டு மக்களினுடைய பொழுதுபோக்கு. அங்கிருந்து அரசியல் தலைவனை தேட ஆரம்பித்ததனுடைய விளைவு தான் எம்ஜிஆர் தமிழ்நாட்டு முழுக்க பிரபலம்.
ம்.
அதன் பிறகு இந்த சினிமாத்தனம், கொள்கை அல்லாத ஒரு சினிமா அரசியல், கவர்ச்சி அரசியல், இந்த கவர்ச்சி அரசியல் வந்த பிறகு முழுக்க முழுக்க தமிழ்நாடு கொள்கை அரசியல் வெளியேறிவிட்டது.
ம். ம்.
கம்யூனிசம் காணாமல் போய்விட்டது, தேசியவாதம் காணாமல் போய்விட்டது.
ம்.
முழுக்க முழுக்க திராவிட இயக்கத்தினுடைய கட்டமைப்பே திரைப்படத்தின் மீது தான் கட்டமைக்கப்பட்டது.
இல்லை, அதான் இன்னைக்கு விஜய் வந்து மாவட்ட வாரியாக வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு அடுத்து அரியலூர் போக போறாரு, பெரம்பலூர் போக போறாரு. இப்படியெல்லாம் இருந்தும் இன்னைக்கு திருச்சியில் இவ்வளோ பெரிய கூட்டம் கூடியிருக்காங்கன்னா, ஏன்னா ரோட் ஷோலாம் அனுமதி கிடையாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வண்டியே பார்த்தீங்கன்னா அவர் வெளியிலேருந்து காட்டிலேயே தவிர ரொம்ப நகர்ந்து நகர்ந்து தான் வராங்க. இந்த அளவுக்கு இந்த மக்கள் கூட்டினதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் வேற ஒன்றும் இல்லை, திமுக அதிமுக மீது உள்ள வெறுப்பு. அரசியல் அவர்களை ஈர்க்கக்கூடிய எந்த கொள்கையும் இல்லை.
ம்.
அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கான் மக்கள். ஆனால் அரசியல் மயப்படுத்தப்பட்டதில் திமுகவையும் தன்னுடைய கொள்கையாக எதையும் தக்க வைக்க முடியல. உதயநிதிக்கு இந்த கூட்டம் கூடலையே.
ம்.
இந்த பக்கம் அதிமுகவில் பழைய ரெட்டை இலை, எம்ஜிஆர் இரண்டும் தான் அதிமுகவை இன்றைக்கி தக்க வைத்து கொண்டிருக்கிறது. புது வரவுக்கான விஷயங்களே இல்லை, திமுகவில் இல்லை, அதிமுகவில் இல்லை. அப்போது அவனுக்கு அரசியல்லாம் யாரை தெரியுது?
ம்.
விஜயை தெரியுது. அவனுக்கு ஒரு அதிகார மையம் தேவைப்படுகிறது. நீங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீ யார் யா குப்புசாமி பையன் ராமசாமி ஓரமாக உட்காருங்க சார், நான் விஜய் ரசிகர் மன்ற தலைவர், விஜயினுடைய வெற்றி கழகத்தினுடைய கிளை செயலாளர் உட்காரியாங்கிறான்.
ம்.
ஆ?
குப்புசாமி முனுசாமிக்கு விஜய் கட்சியினுடைய கிளைக்கழக செயலாளருங்கிற அந்த விசிட்டிங் கார்டு தேவைப்படுகிறது. புது அதிகார மையம் தேவைப்படுகிறது.
ம்.
புது அதிகாரம் தேவைப்படுகிறது.
ம்.
அவனே நாளைக்கு கவுன்சிலர் ஆயிடுவான், அவனே நாளைக்கு நகர்மன்ற தலைவராகலாம்.
ம்.
இப்படித்தானே திமுக வந்தது. அவனே நாளைக்கு எம்எல்ஏவாகலாம், சேர்மன் ஆகலாம், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகலாம்.
ம்.
இப்போவே விஜய் கட்சியில் நீ உள்ளாட்சி, நீ அடுத்து ஃபைனான்ஸ், ஆதவ் அர்ஜுனாவும் நிர்மலும் புஸ்ஸி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியசாமியும் இலாக்காக்களை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். இந்த அளவுக்கு அவர்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
ம்.
விஜய் தான் முதலமைச்சர், விஜய் தான் முதலமைச்சர் நம்பிக்கையே வந்துருச்சு.
ம்.
காரணம் என்னன்னா, திமுக அதிமுக இரண்டுமே விஜயை பார்த்து திமுக பயப்படுது, அதிமுக எப்படியாவது நம்ம பக்கம் வந்துட மாட்டாரா, எத்தனை கோடிகளை கொடுப்பதற்கு எடப்பாடி தயார், எத்தனை ஆயிரம் கோடி வேணும் கொடுப்பதற்கு தயார்.
ம்.
ஏன்? அதிகாரம் வேண்டும், அதிகாரம் வேண்டும். யாருக்கு?
ம்.
அதிமுகவுக்கு அதிகாரம் வேண்டும். 10% ஓட்டு இருந்தால் பல ஆயிரம் கோடிகளை கொடுப்பதற்கு தயார். 7% வைத்திருந்த சீமான பல ஆயிரம் கோடி வச்சிருக்காரு.
ம்.
11% வைச்சிருந்த விஜயகாந்தை தெரிந்து 2 மருத்துவக் கல்லூரி கட்டி வச்சிருக்கார். ஒரு மருத்துவக் கல்லூரி 100 ஏக்கராவில் வருஷத்துக்கு 200-300 கோடி ரூபா கிடைக்கும்.
ம். ம்.
2 மருத்துவக் கல்லூரியும் வருஷம் 500 கோடி ரூபாய் கிடைக்கும்.
ம்.
இதெல்லாம் எதில் கிடைச்சது?
ம். சரி, இப்ப இந்த பேரணி நடக்குது.
ஆ
இப்போ இந்த பேரணி தொடங்க ஆரம்பி இன்னும் நேரத்தில் கூட தொடங்கவே இல்லை.
ஆ
அந்த அளவுக்கு மக்கள் வெள்ளத்தில் வராங்க. இப்போ இந்த கூட்டத்தில் வந்து விஜய் அவர்களுடைய பேச்சு எந்த மாதிரி இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கல. இது வழக்கமான திமுக அதிமுக அந்த விமர்ச பாஜக அரசியல் இல்லாமல் அந்த உள்ளூர் சார்ந்த பிரச்சனை. ஏன்னா விஜய்க்கு அதிகமாக கவுண்டர் தரவரே பார்த்தீங்கன்னா கே நேரு தான் அதிகமான இடங்களை கவுண்டர் தராரு. நீங்கள் அவர் மண்ணில் நிற்கிறாரு. எந்த மாதிரி தாக்கத்தை இது திமுகவுக்கு ஏற்படுத்தும்?
இல்லை, இப்போது நேரு சொன்னார், நான் இருக்க வரையெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதியா, இப்படி தான் நேரு சொன்னார்.
ம்.
எனக்கு அவ்வளோ பெரிய அதிகாரம் நேருக்கு கொட்டி கிடக்கு.
ம்.
முதலமைச்சரை கேட்காம அவர் காவல்துறை கமிஷனருக்கு எதை வேண்டாம் உத்தரவு போடலாம், முதலமைச்சருக்கு கேட்கவே வேண்டியது.
ம்.
விஜயுடைய நிகழ்ச்சி தோல்வி அடையணும், அவ்வளோதான். டிஜிபியை விட அதிக அதிகாரம் நேரு கொடுக்கப்பட்டிருக்கு. இதே நேருவை 2011க்கு நேருவை நினைவுபடுத்தி பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
2006-11 திமுக ஆட்சி, இதே நேரு தான் மந்திரி, ராமஜெயம் உயிரோடு இருக்கார். ஜெயலலிதா கான்வாய் தடுத்து நிறுத்தப்படுகிறது.
ராமஜெயம் கான்வாய் அனுமதிக்கப்படுகிறது டிராபிக் போலீஸில். ஜெயலலிதா கேட்குறாரு, ஓ திருச்சியில் 2 அமைச்சர்களா நேரு வீட்டில்? ஒருவர் நேரு, இன்னொரு அறிவிக்கப்படாத அமைச்சர் ராமஜெயமா? ஜெயலலிதாவுடைய கான்வாயை நிறுத்தப்பட்ட காலமெல்லாம் உண்டு.
ம்.
ஆனால் அதன் பிறகு பல வண்டி, காய்கறி வண்டி தள்ளி கொண்டிருந்த ஒருவர் அமைச்சராகிறார் நேரு.
ம்.
கார் விபத்தில் செத்து போயிட்டார். அவர் பேர் என்ன? பிச்சை, என்ன பேர்?
ம்.
நாகூர் மீரான். நாகூர் மீரான் தானே?
ம். ஆமா, ஆமா.
நாகூர் மீரான்.
ம்.
நாகூர் மீரான் எங்க, நேரு எங்க?
ம்.
நாகூர் மீரான் அமைச்சராக்கப்பட்டார்.
ம்.
ஜெயலலிதாவுக்கு 2011 வண்டி, வாகனம், காரு, எந்த வாகனமும் கொடுக்கக்கூடாது. இதுதான் அன்னைக்கு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி திருச்சியில் மட்டும்.
ம்.
எந்த வாகனம் கொடுத்தா அந்த வாகனம் பர்மிட் ரத்து செய்யப்படும்.
ம்.
நேரு ராமஜெயம் 2 பேரும் போட்ட ஆட்டம் அளவிலடங்காத ஆட்டம். அதிமுக ஆட்சி 10 ஆண்டு காலம் நடந்தது.
ம்.
இவர்களெல்லாம் சும்மா காகித புலிகள். நம்ம மாசத்துக்கு தான் சொல்லுவார்.
ம். ம்.
இவர்களெல்லாம் காகித புலிகள். அறிக்கை தான் பரபரப்பாக இருக்கும். நேரு போய் பதுங்கிடுவார். நேரு சசிகலா வீட்டில் பார்த்த ஆட்கள் இருக்காங்க.
ம்.
நேருவை சசிகலாவுடைய டி நகர் வீட்டில் பார்த்த ஆட்கள் இருக்கிறார்கள். யாரை ஏமாற்றுகிறீர்கள்? இவர்களுக்கு நோக்கம் அடித்த கோடிக்கு கோடிகளை, கொள்ளைகளை பாதுகாப்பதற்காக யாரிடம் வேண்டுமானாலும் சமரசம் செய்து கொள்வார்கள். இவர்கள் ஒன்றும் மாசேத்துங்கோ சேக்குவாராவோ இல்லை பிரபாகரனோ அல்ல.
ம். ம்.
இவருடைய ஒரே நோக்கம் சாதாரண நபர்கள் எல்லாம் பலாயிரம் கோடி வந்துருச்சு, கார்பரேட்டுகளாக இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் நேருடைய இந்த உதாரெல்லாம் அங்கே ஒன்றும் எடுபடாது.
ம்.
செந்தில் பாலாஜிக்கிட்டே எடுபடுது அந்த காலத்திலேயே.
ம்.
அப்போ இதை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக அரசியல் தேவைப்படுகிற ஒரு கூட்டம் விஜயை தூக்கி பிடிக்கிறான், விஜயை பார்க்குறான், விஜய்கிட்ட நெருக்கமாக இருக்கான்.
ம்.
திமுகவுக்குள்ளேயும் புதுசாக ஒரு சக்தி உருவாகி கிளைக்கழக செயலாளர் கூட ஆயிட முடியாது.
ம்.
அதிமுகவில் புதுசாக ஒரு இளைஞன், ஒரு 90 கிட்ஸு, அவன் அந்த ஏரியாவுடைய பகுதி செயலாளர் ஆயிட முடியாது, வட்ட செயலாளர் ஆயிட முடியாது.
ம்.
அப்படி அமைப்பு இறுக்கமாக்கப்பட்டிருக்கு எங்கள் திமுக அதிமுகவோட அதிகார மையங்கள்.
ம்.
அப்போ அதை எதிர்த்து அதிகாரம் வேணும்னு நினைக்கிற போது எங்கே போவான்?
ம்.
விஜய் தான் போவான்.
ம்.
இதே நிலைமை தான் காங்கிரஸில் இருந்து.
ம். அதாங்க இப்போ திருச்சியில இருக்கிறாரு. இப்போ இந்த கூட்டத்துல வந்து திமுக, பாஜக அந்த விமர்சனங்களை வைப்பாரா? அல்லனா அந்த பகுதி சார்ந்த பிரச்சனைகளை பேசுவாரா? எப்படி பேசுனா இந்த மாதிரி பரப்புரையில விஜய்க்கு எடுபடும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது பொதுவான அரசியல் திமுக பாஜக எதிர்ப்பு. நீங்கள் திருச்சியினுடைய அரசியல் என்ன அதை எழுதி கொடுக்குற நிர்மல்குமாரும் ஜான் ஆரோக்கியசாமியும் தான் முடிவு பண்ணணும்.
ம். ம்.
நேரத்தை முடிவு செய்கிறது கடலூர் சந்திரசேகர், தேதியை நிர்ணயம் செய்கிறது கடலூர் சந்திரசேகர் என்ற ஜோசியர், அரசியலை முடிவு பண்ணுவது ஜான் ஆரோக்கியசாமி, நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா இவர்கள் தயார் பண்ணி புஸ்ஸி ஆனந்த் அதை இறுதி செய்வார்.
ம்.
இதுதான் அரசியல்.
ம்.
அவருக்கு தெரிந்த ஒரே அரசியல் விஜயை எங்களுக்கு உள்ள ஒரே பிரச்சனை, அவரை இட்டாண்டு வந்துட்டு திருப்பி இட்டாண்டு கொண்டு போய் வீட்டில் விடுறதாயா எங்களுக்கு பிரச்சனை.
ம். அது இன்னைக்கு அதானங்க நடக்குது.
அவரு தான் அதுதான்.
இவ்வளோ பெரிய மக்கள் வெள்ளம், ஏர்போர்ட்லேருந்து வர முடியல, விமான பயணத்துக்கு போறவங்கெல்லாம் எங்களால் நேரத்துக்கு போக முடியலன்னு சொல்ற முடியுதெல்லாம் பார்க்க முடியுது. அப்போ அது உண்மைங்கிறத இன்னைக்கு வெளிப்படுது தானே?
ஆமாம் ஆமாம், அதுதான் அவர்களுக்கு அரசியலே அதுதான்.
ம்.
வேற திருச்சி இப்போ நகர அரசியலோ, திருச்சியில் திமுகவுடைய சுரண்டல், நேருவுடைய சொத்து மதிப்பு எத்தனை லட்சம் கோடியாக இருக்குது.
ம்.
திருச்சியிலேயே 11.5 கோடிக்கு தெருவிளக்கு போடுவதாக ஒரு புள்ளி விவரம். தெருவிளக்கு. அப்போ ஒரு வாட்ஸ்அப் நான் பார்த்தேன். அப்போ ஒரு விளக்கு என்ன 25,000 ரூபாய் ஒரு விளக்கு? ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். ஒரு பல்பு 25,000மா?
ம்.
கம்பம் இருக்குது, கனெக்ஷன் இருக்குது, மின்சாரம் இருக்குது. 11.5 கோடி தெருவிளக்கு பராமரிப்பதற்குன்னு ஒரு பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. ஐயா 25,000 ரூபாய் ஒரு பல்பு விலைன்னு கேட்டிருக்கான்.
ம். ம்.
அப்போது அதை பற்றி பேசுவதற்கு விஜய்க்கு திருச்சியில் என்ன பேசுகிறான்னு பார்த்து தான் நம்ம அவருக்கு அரசியல் சொல்லி கொடுக்கப்படுகிற அரசியல் சாணக்கியர்கள் எதை எழுதி கொடுக்கிறார்கள், அதுக்கு அவர் மனப்பாடம் பண்ணுறதுக்கே 2 நாள் ஆகும்.
ம்.
பார்த்து தான் படிக்கணும்.
ம். ம். இல்லை, இப்போ இந்த பேரணிக்கு ஒரு 23 நிபந்தனைகள் போட்டிருந்தாங்க, கண்டிஷன் போட்டிருந்தாங்க. இவ்வளோ பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்கல்ல, இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் தேவையா அது?
இல்லைங்க, அவங்களுக்கு திமுகவுக்கு பயம் ஜாஸ்தி.
ம்.
இந்த கட்டுப்பாடுகளையே நேரு சொல்லி தான் போடுறாங்க.
ம்.
திருச்சியில் நேருடைய தொகுதிக்கு அவர் வர்றாருன்னா முதலமைச்சர் என்னையா நடக்குது பார்த்துக்கியா? திருச்சியிலேருந்து நமக்கு ஒரு 25 எம்எல்ஏ வரணுங்க, அது வராமல் தடுக்கப்படுகிறதா? அது நீ தான் பார்த்துக்கணும்.
ம்.
3 நாடாளுமன்ற தொகுதி திருச்சியில், 3 நாடாளுமன்ற தொகுதிக்கு 3 18 20 எம்எல்ஏ அங்கே இருக்காங்க.
ம்.
நேரு பொறுப்பில்.
ம்.
நேரு பொறுப்பில் 20 சட்டமன்ற உறுப்பினர்கள் கோட்டைக்கு வரணும். கோட்டைக்கு வந்தால் தான் கோட்டையில் ஸ்டாலினுடைய குடி பறக்கும்.
ம்.
பார்த்துக்க, நான் பார்த்துக்கிறேன், நான் திருச்சியில் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். இதுதான்.
ம்.
அப்போது இது எந்த அளவுக்கு அரசியல் வீரியமாக போகும். நேரு எப்படி விஜயை எதிர்கொள்ள போகிறார்? அரசை வைத்து, சட்டத்தை வைத்து, ஆட்சியை வைத்து எப்படி அவரை தடுக்க போகிறார்?
ம்.
விஜயை சுற்றி இருக்கக்கூடிய இந்த தொண்டரடி பொடிகள், அதாவது அவருக்கு வியூகம் வகுப்பாளர்கள் எப்படி நேருவை குறிவைத்து எதிர்க்க போகிறார்களா, நேரு விஜயை குறிவைத்து எதிர்க்க போகிறாரா, யார் வெற்றி பெற போகிறாருன்னு இன்னைக்கு இந்த கூட்டம் முடிந்த பிறகு, திருச்சியில் விஜய் பேசி முடிந்த பிறகு யார் வெற்றி பெற்றார், யார் தோல்வி அடைந்தார், எந்த வியூகம் வெற்றி பெற்றது, யாருடைய வியூகம் தோல்வி அடைந்தது,
ம். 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 ம்.
எதிர்காலத்துக்கு இதுதான் நிற்கும்.
ம்.
அப்போது இதை விஜயை மேடையிலே பேச வைப்பவர்களும்,
ம்.
தமிழ்நாடு இப்போ திருச்சியில் என்ன நடக்குதுன்னு எதிர்பார்க்குறாங்க.
ம்.
இது நேருவுடைய பொறுப்பு.
ம்.
ஜெயிப்பது நேருவா விஜயினுடைய கொள்கை வகுப்பாளர்களா என்பது எப்போ தெரியும்?
ம்.
விஜய் மேடை ஏறி இறங்கிய பிறகு தெரியும்.
ம். பொதுவாக இந்த மக்கள் சந்திப்புங்கிறது பொதுவாக ராகுல் காந்தியுடைய பேரணி பார்த்தோம், பாரத் ஜோடோ யாத்திரை இவ்வளோ பெரிய தாக்கத்தை இந்திய அளவில் ஏற்படுத்தினதாக பார்த்தோம். இப்போது விஜய் அவருடைய பயணம் இப்போ நடந்து போகிற மாதிரி இல்லை, குறிப்பிட்ட பயணங்களுக்குள்ள சனிக்கிழமையில பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ இதோடைய யுக்தியை வந்து என்ன, ஒரு சனிக்கிழமை வாரம் ஒரு நாள் பண்ணுறாங்க. இதில் விஜய் தவெக தரப்பில் சொல்லும்போது 3 நாட்கள் அதை பற்றி பேசும் பொருளாக இருக்கும், அடுத்து என்ன பேச போகிறார் அப்படிங்கிற ஒரு டாட்டிக்ஸை வகுக்கிறாங்கல்ல. இந்த பேரணி இந்த முறைங்கிறது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க தமிழக அரசியலில்?
இல்லைங்க, அதாவது இந்த சனிக்கிழமை என்பது கடலூர் சந்திரசேகர் ஆன்மீகத்தில் பல கூட்டல் கணக்குகளை போட்டு தான் இந்த சனிக்கிழமையை அவர் தேர்ந்தெடுக்கிறார்.
ம்.
சனியினுடைய உக்கிர பார்வை குறைந்தால் நீ முதலமைச்சர் நாற்காலிக்கு போயிடலாம்.
ம்.
இப்படி முட்டாள்தனமான ஆன்மீக கருத்துக்கு அவரை அடிமையாக்கிட்டாங்க.
ம்.
அவர் எப்போ மேடை ஏறணும், எவ்வளோ நிமிஷம் பேசணும், எப்போ அதை முடித்து கொள்ளணும், இப்படி பலகட்ட ஆன்மீகம்தான் இப்போ புஸ்ஸி ஆனந்து இவரை கட்டுப்படுத்துறதுக்கு வேறு வழியே இல்லாமல் கடலூர் சந்திரசேகர் என்ற ஆன்மீகவாதியை வைத்து தான் புஸ்ஸி ஆனந்த் இவரை கட்டுப்படுத்துகிறார்.
ம். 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 ம்.
ஜெயலலிதாவுக்கு ஒரு சசி, விஜய்க்கு ஒரு புஸ்ஸி. இந்த புஸ்ஸி தான் அத்தனை மூளையுமே.
ம்.
இந்த மூளைக்குள்ள யாரும் போக முடியாது.
ம். ம்.
அவரை முழுமையாக கட்டுப்படுத்துகிற ரிமோட்டை புஸ்ஸி ஆனந்த் தான்.
ம்.
இப்போ புஸ்ஸி ஆனந்து அவர் தான் பொதுச் செயலாளர்.
ம்.
இந்த பொதுச் செயலாளர் தான் அது அனைத்து அதிகாரத்துக்கு உட்பட்டவர். இது விஜயே அது அவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்காரு.
ம்.
ஏன்னா நமக்கு நீண்டகால விசுவாசி, நம்ம எதை சொல்லுகிறோமோ அதை மீறாமல் செய்யுகிற நபர் தான் இந்த புஸ்ஸி ஆனந்த்.
ம்.
அடுத்து பொருளாளர் வெங்கட்ராமன் என்ற பார்ப்பனர்.
ம். ம்.
அவர் அந்த விஜய் சினிமா கம்பெனியினுடைய மேனேஜர், அக்கௌண்ட் கணக்கு பார்ப்பதற்காக வேலைக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு வந்தவர்.
ம்.
இப்போ அவர் தான் அந்த கட்சியினுடைய மாநில பொருளாளர். இப்படி பல பேரை வச்சிருக்காரு.
ம்.
அத்தனையுமே புஸ்ஸிக்கு கட்டுப்பட்டவர்கள்.
ம்.
அப்போ புஸ்ஸி நேரடியாக நேருவை எதுக்க போறாரா, இல்லை விஜய் வழியாக எதிர்க்க போறாரா?
ம்.
இதெல்லாம் திருச்சி நிகழ்ச்சி முடிந்த பிறகு கண்டிப்பாக தெரியும்.
ம்.
எது எப்படி இருந்தாலும் இந்த கூட்டம் விஜய்க்கு எங்கே போனாலும் இந்த சினிமா கவர்ச்சி கூட்டம் கண்டிப்பாக வந்து சேரும்.
ம். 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 இப்போ இன்னொரு பக்கங்க, இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் விஜய்க்கு வந்து டிடிவி தினகரனோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையெல்லாம் வைக்கப்படுது. டிடிவி தினகரனும் விஜயகாந்த் போல ஒரு பெரிய தாக்கத்தை விஜய்க்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ விஜய் பற்றி இந்த கூட்டணிகளுக்குள்ள இந்த விஷயங்களை டிடிவி தினகரன் விஜய் பக்கம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இப்போ அவருக்கு பாஜக என்டிஏ கூட்டணிக்குள்ளே இப்போ அவர் வெளியே வந்துட்டார்.
ம்.
அவருடைய வாக்கு வங்கி அதிமுகவுக்கு தேவையில்லை.
ம்.
ஏன் தேவையில்லைன்னா, அதிமுக வெளியிலிருந்து கூட்டணி வைத்துக் கொள்ளலாமே தவிர கூட்டணிக்குள் கொள்கை ரீதியாக தர்க்கம் பண்ணுவதற்கு எடப்பாடி அனுமதிக்கலை.
ம்.
தன்னுடைய முதலமைச்சர் நாற்காலி என்பது தன்னுடைய நாற்காலின்னு நினைக்கிறாரு டிடிவி.
ம்.
தன்னுடைய குடும்பம், மன்னார்குடி குடும்பம் 25 ஆண்டு காலமாக கட்டி காத்த அந்த அதிமுகவை மிக எளிதாக அவர் எடுத்துட்டு போயிட்டார். அந்த இடம் என்னுடைய இடம், பொதுச் செயலாளர் நான் இருக்க வேண்டிய இடம், முதலமைச்சராக நான் இருக்க வேண்டிய இடம் எங்கள் குடும்பத்துக்கு சொந்தமானது.
ம். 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 ம்.
கோபாலபுர குடும்பத்துக்கு எப்படி திமுக சொந்தமானதோ அதே போல் மன்னார்குடி குடும்பத்துக்கு 25 ஆண்டு காலம் ஜெயலலிதாவை அரசியலில் பலமுறை இழுத்து கொண்டு வந்து நாற்காலியில் அமர்த்தியதே மன்னார்குடி குடும்பம் தான், சசிகலா நடராஜன் தான்.
ம்.
பலமுறை ஜெயலலிதா ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு ஏதாவது ஒரு குளிர் நாட்டுக்கு போய் வாழ்வதற்கு தான் அவர் சென்னைக்கே வந்தார், ஹைதராபாத்திலிருந்து. ஆனால் அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் எடப்பாடியிடம் பறிகொடுத்து விட்டு ஒவ்வொரு நாளும் அதை நினைத்து நினைத்து வேதனைப்படுகிறது மன்னார்குடி குடும்பம்.
ம். ம்.
இப்போ அப்புறம் எப்படி அவர் எடப்பாடி முதலமைச்சர் ஆவதை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியும்? யார் வேண்டுமானாலும் முதலமைச்சர் ஆகலாம், எடப்பாடி முதலமைச்சர் ஆகக்கூடாது. அதுதான் டிடிவியினுடைய நோக்கம்.
ம்.
அப்போ எடப்பாடி முதலமைச்சர் ஆவாமல் தடுப்பதற்கு என்ன வழி?
ம்.
திமுக போய் சேர முடியாது. அம்மா திமுக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா இருக்கும்போது அது போய் டிஎம்கே சேர முடியாது. அப்போ அடுத்த வழி விஜய் தான்.
ம்.
ஆனால் விஜய்கிட்ட போய் டிமாண்டெல்லாம் பேச முடியாது, கொடுப்பதை வாங்கி கொள்ள வேண்டும். ஆனால் விஜயே இப்போ அதிமுக வரப்போகிறதாக சூழல் இருக்கு.
விஜயை அதிமுக கூட்டணிக்குள் தன்னை இணைத்து கொள்வதற்கான சூழல் தான் டிசம்பருக்கு மேலே உருவாகும்.
ம்.
அதுதான் அரசியல்.
ம்.
இதெல்லாமே வந்து சீட்டு வாங்குவதற்கு, நோட்டு வாங்குவதற்கு இந்த கூட்டம் பயன்படுமே தவிர நேரடியாக முதலமைச்சர் நாற்காலிக்கு போக முடியாது என்பது விஜய்க்கும் தெரியும்.
ம். இப்போ இது வரைக்கும் இப்போ கட்சி தொடங்கி மாநாடுலாம் முடிஞ்சு 1.5 வருஷங்கள் ஆச்சு. இதுவரையும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு விஜய் வெளிப்படையாக சொல்லியிருந்தாலும், இப்போ முதல் முதல்ல விஜய்க்கு நேரடியாக கூட்டணிக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த ஒரு நேரடியாக ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்க வந்து கிருஷ்ணசாமி. கிருஷ்ணசாமி ஏற்கனவே 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், 5 முறை பாராளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் விஜய்க்கு ஒரு ஒரு பெரிய ஓரளவுக்கு ஒரு ஒரு அறியப்பட்ட தலைவராக முத முதல்ல விஜய்க்கு ஒரு கூட்டணிக்கான வாய்ப்பை வெளிப்படையாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்ட கிருஷ்ணசாமி தான். கிருஷ்ணசாமி விஜயோட போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லைங்க, அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டணி தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு தனக்கு தகுதி இருக்குன்னு நிரூபிப்பதற்கு சில அரசியல் நகர்வுகள் தேவைப்படுது.
ம்.
திமுகவோட கூட்டணி, அதிமுகவோட கூட்டணி சேருகிற காலமெல்லாம் போய் இப்போ விஜயகாந்த் கூட கூட்டணி சேர்ந்த கம்யூனிஸ்டுகளாக இருக்காங்க.
ம். ம்.
அதே போல் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு கூட்டணி அமைக்கக்கூடிய வலுவான தலைவர் விஜய், இப்படி ஒரு அவருடைய இமேஜை, செல்வாக்கை நிலைநிறுத்தி காண்பிக்க வேண்டிய தேவை இருக்குது. அது அரசியல் அடுத்த கட்டம். அப்போது கிருஷ்ணசாமி, டிடிவி போன்றவர்களெல்லாம் அதிமுக திமுகவில் இடமே இல்லை.
ம்.
அதிமுக திமுகவில் இவர்களுக்கு இடமே இல்லை. அதனால் இவர்கள் விஜயை நாடி போவதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை.
ம்.
இதுதான் இப்போ அடுத்த கட்ட அரசியல் அப்படி தான் போகும்.
ம். இப்போ டிடிவி தினகரன், தேமுதிக, கிருஷ்ணசாமி, விஜய் இப்படி சேர்ந்தாங்கன்னா இப்படி ஒரு காம்பினேஷன் வருது அப்படின்னா எவ்வளோ வாக்குகளை பெற முடியும்? இந்த கூட்டணிங்கிறது ஒரு ஒரு டிசைனிங் ஃபேக்டராக மாற முடியுமா?
இல்லை, இப்போ தேமுதிக ஏற்கனவே திமுகவில் ஒப்பந்தம் ஆயிடுச்சு.
ம்.
ஏவா வேலுவிட மாட்டிய கட்சி யாரும் தப்பிக்கவே முடியாது.
ம்.
ஏவா வேலுவிட மாட்டின கட்சி யாருடையும் எங்கே தப்பி, திமுக கூட தப்பிச்சிடலாம், ஏவா வேலுக்கிட்ட தப்பிக்கவே முடியாது.
ம். ம்.
மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிடுவார், குடும்பத்தோட பரம்பரையாக பர்ச்சேஸ் பண்ணிடுவார். யார்?
வேலு.
ஏவா வேலு. அதனால் தேமுதிக திமுகவினுடைய ஒரு கூட்டணி கட்சியாக மாறிப்போச்சு.
ம்.
அதில் இனி அது தேமுதிக திமுக கூட்டணி, அது ஒரு ஏவா வேலும் பிரேமலதாவும் தெலுங்குலேயே பேசி அந்த கூட்டணி மெயின்டைன் பண்ணிடுவாங்க. அது ஒரு தெலுங்கு கூட்டணியாக மாறிடுச்சு.
ம். ம்.
அதனால் தேமுதிக இந்த ரோல்லையே இல்லை.